நீலகிரி மாவட்டம் குன்னூர் தாலுகாவிற்கு உட்பட்ட பைகமந்து கிராமத்தில் சுமார் நூற்றி எண்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர் இந்நிலையில் குன்னூர் செல்ல சுமார் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரமும் கேத்தி செல்ல இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரமும் உள்ள நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் தங்கள் ஊருக்கு சேர்ந்த பாதி பூமி சுமார் எண்பது ஏக்கர் நிலம் தொட்டப்பட்டா பஞ்சாயத்துக்கு சொந்தமாகவும் மீதி பூமி கேர்த்தி பஞ்சாயத்துக்கு உள்ளதால் சட்டமன்ற தேர்தலில் குன்னூர் சட்டமன்ற தொகுதிக்கும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் உதகை தொகுதியிலும் இருந்ததாக கூறும் அவர்கள் தங்களது ஆதார் அட்டை குன்னூர் தொகுதிக்கும் குடும்ப அட்டை உதகை தொகுதிக்கும் உள்ளதால் தங்களது முகவரில் மிகப்பெரிய குளறுபடி உள்ளதாகவும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்ததாகவும் அரசு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதால் அந்த தேர்தலில் வாக்களித்ததாகவும் தற்போது எண்பத்தி எட்டு கிராம பஞ்சாயத்துகளுக்கு புதிதாக தமிழ்நாடு அரசு ஆணை பிறப்பித்துள்ளது இந்த ஆணையில் தங்களது பைகம்பந்து கிராமம் இடம்பெறவில்லை இதனால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் எனவே தங்களது கோரிக்கைகளை ஏற்று பைகமந்து கிராமத்தை தொட்டப்பட்டா பஞ்சாயத்திற்கு மாற்றித் தர வேண்டும் என இன்று அக்கிராமத்தை சார்ந்தவர்கள் நீலகிரி மாவட்ட தலைவர் லட்சுமி பபியா தன்னிரோ அவர்களை சந்தித்து மனு அளித்தனர் நாங்கள் பைவந்து கிராமத்தில் வந்திருக்கோம் எங்களோடய ஊர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பஞ்சாயத்துக்கு பற்றி பலர் இருக்குது இதை வந்து கேத்தி பஞ்சாயத்துக்கும் தடுப்பட்டா பஞ்சாயத்துக்கும் இடையில நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் பாதிபூமி இங்கேயும் பூமி இங்கேயும் எங்களோட பூமியில் இருக்குது இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நாங்கள் கலெக்டருக்கு மனு கொடுத்து அந்த அப்போ அந்த எலெக்ஷன்லேயே நாங்கள் மைக் அவுட் பண்ணுறதுக்கு அப்படி சொல்லியிருந்தோம் அப்போ அதிகாரிகளாக வந்து பேசி சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இன்றைக்கி புதுசாக வந்த எண்பத்தெட்டு வயசுல வில்லேஜ் பஞ்சாயத்தில் அதில் எங்களோடய பயிர் வந்து ஊர் வரல அதனால் இப்போ மறுபடியும் ஒரு மனு கொடுத்து கொடுத்து சரி பண்ணி கொடுத்து வந்திருக்கோம் கட்டாயம் சரி பண்ணி தொடர்ந்து நம்பிக்கையில் வந்திருக்கோம் இப்போவும் சரி பண்ணலன்னா நாங்கள் அடுத்து வந்து இந்த வரப்போகிற எலெக்ஷன் நம்ம பார்க்க போகணும் ரேஷன் கார்டு எல்லாத்தையும் இந்த அடுத்த வீக்கில் நாங்கள் சப்மிட் பண்ணுறதா நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி இன்றே வாருங்கள் கவிதா ஏஜென்சிஸ் மணிகுண்டு அருகில் ஏடிசி ஊட்டி ராகம் டிவி யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்